Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டார். எருசலேமே, எருசலேமே, உனக்கு கிடைத்த இந்த நல்ல நாளிலாவது நன்மைக்கேற்றவைகளை தெரிந்து கொள்ள மாட்டாயா என்று சொல்லி பரிதபித்து, இது அழிந்து போக போகிறதே, இதோ இவர்கள் கெட்டு போய்விட்டார்களே, இவர்கள் சீர்கெட்டு போய்விட்டார்களே, இவர்களை நான் எப்படி திருத்துவது? இவர்கள் உண்மையான வழியிலே நடக்க மாட்டார்களா? இவர்கள் பரிசுத்தமான வழியிலே இருக்க மாட்டார்களா? இவர்கள் பாவத்தை விட்டு வெளியே வரமாட்டார்களா? இவர்கள் அக்கிரமத்தை விட்டு வெளியே வரமாட்டார்களா? இவர்கள் நீதியாய் நடக்க மாட்டார்களா? இவர்கள் உண்மையாய் இருக்க மாட்டார்களா? இவர்களுக்கு இவர்களுக்கு ஒரு நல்ல விதமான வாழ்க்கை அமையாதா? இவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று எருசலேமை பார்த்து கர்த்தர் கண்ணீர் விட்டார். இன்றைக்கு உங்களையும் பார்த்து அதே நிலைமையில் தான் இருக்கிறார். நீங்களும் நானும் இந்த நாட்களில் உண்மையாய் வாழ வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திலே தான் நாம் பாவம் செய்யக்கூடாது, அக்கிரமம் செய்யக்கூடாது, மீறுதல் செய்யக்கூடாது என்கிற ஒரே காரணத்தோடு பரிசுத்தத்தை இவர்கள் காத்து நடக்கும் போதே பரலோகத்தை இவர்கள் சென்றடைய வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லி அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் கண்ணீர் விடுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும். நம்முடைய பாவம், நம்முடைய அக்கிரமத்தினாலே இயேசு கிறிஸ்து அழாதபடிக்கு அவருடைய கண்ணீரை துடைக்கிற பிள்ளைகளாய் இன்னைக்கு நீங்க உண்மையுள்ள பிள்ளைகளாய் மாற வேண்டும். இன்னைக்கு பரிசுத்தமாய் மாற வேண்டும். இன்னைக்கு நீங்க நீதி உள்ள பிள்ளைகளாய் மாற வேண்டும். அதனாலதான் உங்களுக்கு இதுவரைக்கும் ஜெயம் கிடைக்கல. அதனாலதான் நீங்க இன்னும் வேதனையோடு இருக்கிறீங்க. அதனாலதான் இன்னும் போராடி கொண்டிருக்கிறீங்க. உங்க போராட்டம் மாறணும், உங்க பிரச்சனை மாறணும், உங்க கண்ணீர் மாறணும். நீங்க இந்த உலகத்துல என்ன துன்பப்பட்டாலும் பரவாயில்ல, கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமான பிள்ளைகளாய் வாழ நீங்க தெரிந்து கொள்ளுங்க. இந்த உலகத்தின் துன்பம் கொஞ்ச நாளைக்கு தான் அன்பானவர்களே. நான் பரலோகத்தை தரிசிக்கிற பரிசுத்தவான்களை நீங்க மாற வேண்டுமானால் இந்த உலகத்தின் துன்பங்களை நீங்கள் சகித்துதான் ஆக வேண்டும். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்க துன்பப்படும் போதெல்லாம் உங்களை ஆறுதல் படுத்த, உங்களை விடுதலையாக்க, உங்களுக்கு வெற்றி கொடுக்க அவர் இன்றைக்கு உங்களோடு கூட வல்லமையாய் இடைவிட போகிறார். உங்கள் காரியத்தை ஜெயமாக்க போகிறார். கர்த்தர் உங்களோடு வல்லமையாய் இடைவிடுவதற்கு நீங்க தகுதியுடைய பிள்ளைகளாய் மாற வேண்டாமா? அவரோடு கூட சார்ந்திருக்க வேண்டாமா? எருசலேம் மக்களை போல வாழலாமா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த துன்மார்க்கமான கிரியைகளை விட்டுவிட்டு கர்த்தருக்கு நேராய் திரும்புங்கள். இன்று கர்த்தர் உங்களோடு பலத்த காரியமாய் இடைபட போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வருகிறார். நீங்கள் தடையாயிருக்கிற எல்லா சாத்தானுடைய வல்லமைகளையும் சாத்தானுடைய கோட்டைகளையும் உங்களை விட்டு தூக்கி எறியுங்கள். பொல்லாத கெட்ட பழக்கங்கள், லகரி பானங்கள், புகை பழக்கங்கள், சகலவிதமான போதை வஸ்துக்கள், உங்களிடத்தில் இருக்கிற எல்லா கெட்ட கிரியைகளையும் எடுத்து வீசுங்கள். இன்றைக்கு கர்த்தரை உங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வருகிறார். இப்பொழுது இப்பொழுது இடம் கொடுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யட்டும், ஆசீர்வதிப்பார், காத்துக் கொள்ளுவார். ஆமென், ஆமென், ஆமென்.